ஒரு நகரத்துக்குச் செல்லும் யானை. அமித் கார்க் எழுதியது. ஒரு மாநகரத்துக்கு நடுவில் ஒரு சிறிய மிருகக்காட்சி சாலை இருந்தது. அதில் ஒரு குட்டி யானை ஒன்று வசித்தது. அதன் பெயர் ரோசா. அந்த மிருகக்காட்சி சாலையின் காப்பாளர் குட்டி ரோசாவை மிகவும் விரும்பினார். அதை எல்லா வகையிலும் பத்திரமாக பார்த்து கொண்டார். நிறைய பார்வையாளர்கள் ரோசாவை பார்க்க வந்தனர். அதை கண்டுகளித்தனர். ஒரு டஜன் வாழைப்பழங்களை ஒன்றாய் அது சாப்பிடுவதைக் கண்டு ஈர்க்கப்பட்டனர். ரோசா நன்றாக கவனிக்கப்பட்டாலும் அது சக யானைகள் தன்னுடன் இல்லாததால் தவித்தது. ஒரு நாள் ரோசாவுக்கு உணவு கொடுத்த பிறகு அந்த காப்பாளர் அதனுடைய கூண்டை மூட மறந்துவிட்டார். அந்த மிருகக்காட்சி சாலையை விட்டு அது வெளியேறியது. முதலில் சாலை ஓரத்தில் நின்று கொண்டிருந்த ஒரு icecream விற்பவனை பார்த்தது. ரோசாவை பார்த்ததும் அவன் ஓட்டம் பிடித்தான். ஆர்வத்துடன் அந்த குட்டி யானை அந்த ஐஸ் பெட்டிக்குள் தன் தும்பிக்கையை நுழைத்தது. ஏதோ ஒன்று சில்லென்றும் தித்திப்பாகவும் ருசிகரமாகவும் இருந்ததைக் கண்டு அதை முழுவதும் அப்படியே விழுங்கியது. ரோசா சுற்றி கொண்டிருந்த போது அதன் கண்கள் மட்டும் எதையோ யாரையோ தேடிக்கொண்டிருந்தது. கடைசியில் ஒரு கடையின் உள்ளே தொலைக்காட்சியில் யானைகள் கூட்டமாக இருப்பதைக் கண்டது. நண்பர்கள் என்று நினைத்து அந்த தொலைக்காட்சி கடைக்குள் சென்றது. கடையில் இருந்த எல்லோரும் ரோசாவை மட்டும் விட்டுவிட்டு வெளியே ஓடினர். ரோசா தொலைக்காட்சியில் தெரிந்த யானைகளிடம் பேச முயற்சித்தது. ஆனால் அவை பதில் பேசவில்லை. குழப்பமடைந்தும் ஏமாந்தும் அது வெளியேறியது. திரும்ப வீதிக்கு திரும்பி வந்ததும் ஒரு தேங்காய் கடைக்காரன் தேங்காய் விற்பதை பார்த்தது.
ஆஹா, எனக்கு ஒரு பந்து கிடைத்திருக்கிறது, இப்போது விளையாடும் நேரமாகும் என்று கத்திக்கொண்டு தேங்காவை எட்டி உதைத்தது. அந்த தேங்காயோ மேலே பறந்தது. அந்த தேங்காய் சாலையை தாண்டி பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த ஒரு சிறுவன் பக்கத்தில் விழுந்தது. ரோசா தன்னுடைய தேங்காய் பந்தை எடுக்கும் முயற்சியில் சாலையின் குறுக்கே ஓடியது. கார்களும் பேருந்துகளும் கிரீச்சொலித்தன. ஓட்டுநர்கள் ஒருவரோடு ஒருவர் கத்த ஆரம்பித்தனர். ரோசா போக்குவரத்து நெரிசல் ஏற்படுத்தியதால் வாகனங்கள் நின்றுவிட்டன. போக்குவரத்து காவலர் அந்நிலைமையை கட்டுப்படுத்த வந்தார். மிருகக்காட்சி சாலைக்கு தகவலும் அனுப்பப்பட்டது. தன்னை சுற்றியிருந்த குழப்பத்தை கண்டுகொள்ளாமல் ரோசா பூங்காவிற்குள்ளே புகுந்தது. அதை பார்த்து புன்னகைத்த ஒரு சிறுவன் முன் நின்றது. அவன் சிரிப்புடன் யானையை தட்டி கொடுத்தான். தன் புதிய நண்பனிடத்தில் ஆரவாரத்துடன் ரோசா பிளிரிட்டது. இதற்கிடையில் மிருகக்காட்சி சாலையின் காப்பாளர் பூங்காவை வந்தடைந்தார். ரோசாவை ஒரு திறந்தவெளி பூங்காவில் கண்ட அவர், அதை கூண்டில் அடைத்தால் ஒருபொழுதும் மகிழ்ச்சியாக இருக்காது என்பதை புரிந்து கொண்டார். மிருகக்காட்சி சாலை ரோசாவை நகரத்திலிருந்து வெகு தூரத்தில் உள்ள பாதுகாக்கப்பட்ட காட்டிற்கு மாற்றியது. அங்கு மற்ற யானைகள் சுதந்திரமாக திரிந்து கொண்டிருந்தன. ரோசா மிக்க மகிழ்ச்சியுடன் வளர்ந்தாள். இப்பொழுது ரோசாவை கம்பிகளுக்கு பின்னால் ஒரு குறுகிய கூண்டில் பார்ப்பதற்கு பதிலாக பார்வையாளர்கள் அதை நிறைய மரங்களுக்கிடையே டஜன் கணக்கில் வாழைப்பழங்களை இன்னமும் உள்ளே விழுங்குவதை கண்டுகளிக்கலாம்.